விஜய்க்கு மக்களின் ஆதரவு இருக்கிறது. ஆனால் அந்த ஆதரவு வாக்காகவோ அந்த வாக்கு தொகுதிகளை வெற்றி பெறும் வகையிலோ அமையும் என்பது ஏற்க முடியாது. கோவையில் காங்கிரஸ் எம்பி கார்த்திக் சிதம்பரம். கோவையில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக காங்கிரஸ் எம்பி கார்த்திக் சிதம்பரம் விமான நிலையம் வந்தடைந்த போது மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் கமிட்டி தலைவர் விஜயகுமார் வரவேற்றார். முன்னதாக அவரை சிறுபான்மைத்துறை மாநில தலைவர் ஆரிப், மாநில துணைத் தலைவர் MN Kandasamy, councillor Saravanakumar, Hariharasudhan, Rajasekar, Rahmatullah, Kurichikani, Ismail, Louis Rajamanickam, Thalapathy Rafiq, Kottai Chellappa, Dawood Ali மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், டிவிஷன் தலைவர்கள், வட்டார தலைவர்கள் பலர் அவரை வரவேற்று பூங்கொத்து கொடுத்து சால்வை அணிவித்து வரவேற்றனர். அப்போது அவர் செய்தியாளர்களை சந்தித்த போது எந்த ஒரு நியாயமான கோரிக்கைக்கும் ராகுல் காந்தி ஆதரவு தெரிவிப்பார் என்றும் அதன் அடிப்படையிலேயே ஜனநாயகன் திரைப்படம் குறித்து நடிகர் விஜய்க்கும் ஆதரவு தெரிவித்துள்ளார் என கூறியுள்ள காங்கிரஸ் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் சிதம்பரம், விஜய்க்கு மக்களின் ஆதரவு இருக்கிறது, ஆனால் அந்த ஆதரவு வாக்காகவோ அந்த வாக்கு தொகுதிகளை வெற்றி பெறும் வகையிலோ அமையும் என்பது ஏற்க முடியாது எனவும் தெரிவித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் சிதம்பரம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசியவர், பாராளுமன்ற ஜனநாயக முறையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது சாட்சியமில்லாத ஒன்று என்றும், ஜனாதிபதி முறையில் இருக்கும் ஆட்சியில்தான் ஒரே அரசு என்பது இருக்க முடியும் என்றும், ஆனால் ஜனநாயக முறையில் இயங்கும் நம் நாட்டில் அப்படி இருக்க முடியாது என்றும், எனவே நமது ஆட்சி முறைக்கு அது எதிரானது என்றும் கூறினார். ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்தினால் செலவு குறையும் என்று கூறுகிறார்கள். ஆனால் இந்தியாவை பொறுத்தவரைக்கும் தேர்தலுக்கு அவ்வளவு பெரிய செலவுகள் ஆவதில்லை எனவும், ஆண்டுக்கு 5 முதல் 6 தேர்தல் நடப்பது நல்லது என்றும், அடிக்கடி தேர்தல் வருவதால் தான் மக்கள் தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்த முடியும், அரசியல் கட்சிகளும் விழிப்போடு இருப்பார்கள் என்றும் குறிப்பிட்டார். 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே தேர்தல் வந்தால் ஆட்சியில் இருப்பவர்கள் மெத்தனமாக இருப்பார்கள் என்றும், மாநில தேர்தல் மூலமாக சில சமயம் மக்கள் மத்திய அரசுக்கு சில பாடத்தை புகட்டுவார்கள் என்றும், அடிக்கடி தேர்தல் வந்தால்தான் மக்கள் தங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்த முடிகிறது என்றும் விளக்கம் அளித்தார். பராசக்தியோ ஜனநாயகனோ இரண்டு படத்தையும் நான் பார்ப்பதாக இல்லை என்றும், திரைப்படத்தை வைத்து தமிழ்நாடு அரசியலை நிர்ணயம் செய்யலாம் என நினைத்தால் அர்னால்டு ஸ்வார்ஸ்நேக்கர் எப்போதோ தமிழ்நாடு முதலமைச்சராகி இருப்பார் எனவும், ஒரு காலத்தில் அவரது திரைப்படங்கள் இங்கு நன்றாக ஓடியது என்றும், திரைப்படத்தை வைத்து தமிழ்நாட்டில் அரசியலோ மக்களின் எதிர்பார்ப்பையோ மக்கள் மன நிலையையோ யாரும் வெளிப்படுத்த நினைத்தால் தமிழ்நாடு அரசு தெளிவில்லாமல் நடந்து கொள்கிறார்கள் என்றுதான் அர்த்தம் என கூறிய அவர், என்னை பொறுத்தவரை இரண்டு படத்தையும் வியாபார நோக்கில் படம் எடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு லாப நஷ்டம் வருவது குறித்து எனக்கு கவலை கிடையாது. அந்த இரண்டு படத்தையும் நான் பார்ப்பதாக இல்லை என்றும் தெரிவித்தார்.
பராசக்தி படம் என்ன சரித்திர படமா என்றும், தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இது தேவையற்ற பிரச்சனை என்றும், தமிழ்நாட்டில் தேவையான பிரச்சனைகள் நிறைய உள்ளது என்றும் சுட்டிக்காட்டினார். ஒரு பொழுதுபோக்கிற்காக படத்தை பார்ப்பார்கள், அதை தவிர வேறு எந்த ஒரு முக்கியத்துவத்தையும் இந்த படங்களுக்கு கொடுக்க தேவையில்லை என்றும் குறிப்பிட்டார். மேலும் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என காங்கிரஸ் கட்சியினர் கூறி வருவது குறித்து பேசியவர், இது புதிதானது ஒன்றும் அல்ல, எல்லா அரசியல் கட்சிக்கும் உள்ள யதார்த்த எதிர்பார்ப்பு என்றும், எங்கள் பிரதிநிதிகள் தேர்தலில் நின்று வெற்றி பெற வேண்டும், கணிசமானவர்கள் வெற்றி பெற்றால் ஆட்சி அதிகாரத்தில் எங்களுக்கு பங்கு வேண்டும் என்பதற்காகத்தான் அரசியல் கட்சி உள்ளது என்றும், இது புதிதான சிந்தனை என்று இல்லை, எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் உள்ள எண்ணம்தான் எனவும் விளக்கம் அளித்தார். இதேபோல் கடந்த 1967 காங்கிரஸ் நேரடி ஆட்சியில் இல்லை என்பதால் அன்று முதல் பல எதிர்பார்ப்புகள் உள்ளது என்றும், சில சமயங்களில் வாய்ப்பு வந்தது, ஆனால் அதை நழுவ விட்டோம் என்றும், ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்பது புதுமையான கருத்து கிடையாது என்றும், தேர்தல் சந்திக்கின்ற ஏதாவது ஒரு கட்சிக்கு இந்த எண்ணம் இல்லை என்று சொல்ல முடியுமா என்று கேள்வி எழுப்பினார். ராகுல் காந்தி நியாயமான கோரிக்கைக்கு ஆதரவு கொடுப்பார் என்றும், அதன் அடிப்படையிலேயே விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கிறார் என்றும் கூறியதுடன், விஜய்க்கு ஆதரவு இருக்கிறது, அதனால் வாக்குகள் கிடைக்கும், ஆனால் அந்த ஓட்டு சீட்டாக மாறுமா என்பது எனக்கு தெரியாது என்றும், ஆதரவு ஓட்டாக மாறாது, அந்த ஓட்டு சீட்டாக மாறாது என்றும் கூறினார். விஜய்க்கு வரக்கூடிய கூட்டம் குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், அவர் ரசிகர் மன்றம் அதிகம் இருக்கிறது, அதனால் சூப்பர் ஸ்டாரை பார்ப்பதற்கு ரசிகர்கள் வருகிறார்கள் என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர அவர் கொள்கை பிரகடனம் செய்வதற்காக அந்த கூட்டம் வரவில்லை. அவர் ஒரு கொள்கை பிரகடனம் செய்வது கிடையாது என்றும், அவர் ஒரு பிரபலமான நடிகர், அவருக்கான ரசிகர் கூட்டம் இருக்கிறது, அதற்காக கூட்டம் வருகிறது என்றார். அதே வேளையில் அரசியல் கட்சிகள் அப்படி இல்லை என்றும், அரசியல்வாதிகளின் மேடை பேச்சு கேட்பது என்பது வெகுவாக குறைந்துள்ளது என்றும், இன்று மீடியா வளர்ச்சி காரணமாக நீண்ட நேர பேச்சை யாரும் கேட்பதற்கு தயாராக இல்லை என்றும் சுட்டிக்காட்டினார். தொடர்ந்து அண்மையில் குஜராத்தில் கிரிக்கெட் போட்டி நடந்தபோது விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் பிராக்டிஸ் செய்வதை பார்ப்பதற்காக நிறைய பேர் போனார்கள் என கேள்விப்பட்டேன் எனவும், இந்தியா மட்டுமல்லாது உலகம் முழுவதும் இந்த நிலை உள்ளது எனவும், ஒரு பாடகி வந்தால் கூட நிறைய பேர் போகிறார்கள் என்றும் நகைப்புடன் கூறினார். தமிழக வெற்றி கழகம் கட்சி தலைவர் விஜய் தமிழகத்தின் தனிப்பெரும் அரசியல் கட்சியாக உருவெடுத்திருப்பதாக கூறிய பிரவீன் சக்கரவர்த்தியின் கருத்து குறித்த கேள்விக்கு பதிலளித்த கார்த்திக் சிதம்பரம், எங்களது கட்சியில் உள்ள பலருக்கும் பல கருத்து உள்ளது என்றும், எங்கள் கட்சியில் எல்லாருக்கும் ஒரே சிந்தனை இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை, ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு கோணங்களில் பார்ப்பார்கள் எனவும் அவர் அவரது கருத்தை கூறியிருக்கிறார் என்றும், எனவே அவர் கூறியதை அதிகாரப்பூர்வ கருத்தாக அனைவரும் பின்பற்ற வேண்டும் என்பது இல்லை எனவும் குறிப்பிட்டார். நடிகர் விஜய்க்கு ஆதரவு இருக்கிறது என்பதை ஒத்துக்கொள்கிறேன், ஆனால் ஆதரவு வாக்குகளாகவோ வாக்கு சீட்டுகளாகவோ மாறுகிறது என்பதை ஏற்க முடியாது என்றார்.
வணக்கம். நீங்க கேட்கறதா எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். கொஞ்சம் சரவணகுமார்,
அண்ணா, ஒரே நாடு ஒரே தேர்தல், நாடாளுமன்றம் சட்டமன்ற தேர்தல ஒரே நேரத்தில் நடத்துறதுக்காக தமிழக அரசு கிட்ட கருத்து கேட்டிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
இதை நான் முழுமையாக எதிர்க்கிறேன்.
பாராளுமன்ற ஜனநாயக முறையில ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது சாத்தியமில்லாத விஷயம். ஏன்னா பார்லிமெண்டரி டெமோக்ரஸில மெஜாரிட்டி இருக்கிற வரைக்கும் தான் ஒரு கவர்மெண்ட்டுக்கு மேண்டேட் இருக்கு. மெஜாரிட்டி போயிருச்சுன்னா புதிதாக வேற யாராவது மற்றவருடைய ஆதரவோடு மெஜாரிட்டி உருவாக்க வேண்டும், இல்லாவிட்டி தேர்தலை சந்திக்க வேண்டும். ஜனாதிபதி முறையில இருக்கிற ஆட்சியில தான் பிக்ஸ்டு டேர்ம் கவர்மெண்ட் இருக்க முடியும். ஒரு பார்லிமெண்டரி டெமோக்ரஸில பிக்ஸ்டு டேர்ம், அதாவது நம்ம வெஸ்ட்மின்ஸ்டர் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் நம்ம ஃபாலோ பண்றோம், அங்க பிக்ஸ்டு டேர்ம் கவர்மெண்ட் இருக்க முடியாது. அதனால இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய அரசியல் சாசனத்துக்கு, நம்மளுடைய ஆட்சி முறைக்கு எதிரானது. இரண்டாவது, ஒரே நாடு ஒரே தேர்தல் நடந்தாக்க என்னமோ செலவு கம்மியாகும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க பாத்தீங்கன்னா தேர்தலுக்கு ஒன்றும் அவ்வளவு பெரிய செலவெல்லாம் இந்தியாவில் ஆவறது கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆண்டுக்கு 5-6 தேர்தல் நடப்பது நல்லது. ஒரு என்ன 30 மாநிலங்கள் இருக்கிறது, ஒரு ஆண்டுக்கு சராசரியா 3ல இருந்து 5 மாநிலத்துக்கு தேர்தல் வரும். அது வர தப்பே கிடையாது. அடிக்கடி தேர்தல் வர்றதுனாலதான் மக்கள் தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்த முடியும். அரசியல் கட்சிகள் கொஞ்சம் விழிப்போடு இருப்பார்கள். 5 ஆண்டுக்கு ஒரு முறை தான் தேர்தல் வருகிறது என்றால் அரசியல் கட்சிகள் விழிப்போடு இருக்க மாட்டார்கள். ஆட்சியில் இருப்பவர்கள் ஒரு மெத்தன போக்கோடு இருப்பார்கள். மாநில தேர்தலின் மூலமாக கூட சில சமயம் மக்கள் வந்து மத்திய அரசாங்கத்திற்கு சில பாடங்களை புகட்டுவார்கள். அடிக்கடி தேர்தல் வருவதன் மூலமாகத்தான் என்னை பொறுத்தவரை மக்கள் தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்த முடிகிறது.
பராசக்தி படம் பாத்தீங்களா?
பராசக்தி திரைப்படம்,
இன்னைக்கு ஒரு கலகட்ட
ஒரு சாரடான் மாத்திரம் மிச்சம், அவ்வளவுதான்.
பராசக்தி திரைப்படம்.
இல்ல, இப்ப அந்த டீமை கூட்டிட்டு போய்
நேற்று ஜனநாயகனுக்கு ராகுல் காந்தி அவர்கள் வரவேற்பு கொடுத்திருந்த அடுத்த நாளே பராசக்தி குழுவை கூப்பிட்டு பொங்கல் விழா நடந்தது.
சரி, ரெண்டு படத்தையும் நான் பாக்குறதா இல்லை. திரைப்படத்தை வச்சு தமிழ்நாடு அரசியலை யாராவது நிர்ணயம் பண்ணா நினைச்சாங்கன்னா அது தப்பு. ஆர்னால்ட் ஸ்வார்ஸ்நேகர் தமிழ்நாடுக்கு முதலமைச்சராக இருப்பார். அவர் படம் நிறைய ஓடிச்சு ஒரு காலத்துல. அதனால திரைப்படத்தை வச்சு நீங்க என்னமோ தமிழ்நாடு அரசியலையோ தமிழ்நாடு நரேட்டிவையோ மக்களுடைய எதிர்பார்ப்பையோ மக்களுடைய மனநிலையோ யாராவது வெளிப்படுத்தலாம் நினைச்சாங்கன்னா தமிழ்நாட்டு அரசியல் புரிதல் இல்லாமல் அவர்கள் வந்து நடந்து கொள்கிறார்கள் என்று என்னுடைய அர்த்தம். இது என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே ஒரு கமர்ஷியல் ஆர்கனைசேஷன்ஸ் படம் எடுத்திருக்காங்க. அவர்களுக்கு லாபமோ நஷ்டம் வரதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. இது எந்த நரேட்டிவையும் செட் பண்ண போறது இல்லை. அந்த ரெண்டு படத்தையும் நான் பாக்குறதாவும் இல்லை.
காங்கிரஸ் செய்த பல்வேறு அந்த காலங்களில் காங்கிரஸ் செய்த துரோகங்களை தான் வந்து காட்சிப்படுத்திருக்காங்க.
ஆனா ஆகாஷ்
இதை வந்து காங்கிரஸ்காரனும் திமுக அப்படின்ற அண்ணாமலை
இதுனா ஹிஸ்டாரிக்கல், இது ஹிஸ்டாரிக்கல் டாக்குமெண்டா? இது ஹிஸ்டாரிக்கல் டாக்குமெண்டா?
அப்படிதான்
திரைப்படத்துல வர்றது ஹிஸ்டாரிக்கல் டாக்குமெண்டா? என்ன சிறந்த ஹிஸ்டாரியன்ஸ், அதாவது சரித்திரத்தை படித்தவர்கள், சரித்திரத்தில் ஆராய்ச்சி பண்ணவர்கள் இதை வந்து விளக்கி இருக்கிறார்களா? அதனால தயவு செய்து ட்ரிவியலைஸ் பண்ணாதீங்க பாலிடிக்ஸை. ரெண்டு ஒரு 3 மணி நேரம் படமா எனக்கு எவ்வளவு நேரம் கூட தெரியாது. ரெண்டு படமும் ஏதோ ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க. ஒரு தமிழ்நாட்டு அரசியலை இது நிர்ணயம் பண்ண போது இதுதான் மக்களுடைய மனநிலையை வெளிப்படுத்துகிறது என்று யாராவது நினைத்தார்கள் என்றால் அரசியலை புரியாதவர்கள் தான் அப்படி பேசுவார்.
பட் அந்த டீமை கூட்டிட்டு போய் இன்னைக்கு பொங்கல் நடத்துறாங்க டெல்லியில.
பொங்கல் விழா கூட நடத்திட்டோம், ஆஸ்கரு கூட அதுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணிட்டோம். அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது. இது வந்து irrelevant இஷ்யூ. அந்த படமோ அந்த படத்தோட கதையோ அந்த கடையில இருக்கிற கற்பனையோ என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு irrelevant issue. இன்னைக்கு irrelevant இஷ்யூனா நிறைய இருக்கு பேசுறதுக்கு. நீங்க வந்து தெருநாய் பிரச்சனை ரெலவெண்ட் இஷ்யூ, ரேபீஸ்ல செத்து போறவங்க ரெலவெண்ட் இஷ்யூ, ரோட்ல குப்பை வராது ரெலவெண்ட் இஷ்யூ, படிச்சவனுக்கு வேலை கிடைக்காது ரெலவெண்ட் இஷ்யூ, வந்து இப்போ காலேஜுக்கு போற ஃபீஸ் அதிகமா இருக்கு அது ரெலவெண்ட் இஷ்யூ, படம் கலெக்ஷன் ஆகுதா கலெக்ஷன் ஆகலையா அதுல இருக்கிற கற்பனை சீன் எப்படி இருக்குன்றதெல்லாம் ரெலவெண்ட் இஷ்யூவே கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும்.
அந்த படத்தை தடை பண்ணலன்னு சொல்லி இளைஞர் காங்கிரஸ் அருண் பாஸ்கர்
எந்த படத்தையும் தடை பண்ண வேணாம். மக்களுக்கு நல்லா தெரியும் எது உண்மை எது பொய்ன்னு தெரியும். ஒரு அதனால சொல்றேன், இதுக்கெல்லாம் இவ்வளவு சீரியஸா எடுத்துக்க வேண்டிய விஷயமே கிடையாது. படம் பாக்குறவங்க போய் பார்ப்பாங்க, என்டர்டைன்மெண்ட் ஒரு பொழுதுபோக்கு அவ்வளவுதான். அதுக்கு மேல எந்த ஒரு சீரியஸ்னஸும் இந்த ரெண்டு படத்துக்கும் கொடுக்க தேவையில்லை. நான் ரெண்டு படத்தையும் பாக்குறதாவும் இல்லை.
சமீப நாட்களா ஆட்சியிலும் பங்கு அதிகாரம் பங்குன்ற அந்த கூட்டணி விவகாரத்துல ஒரு மிகப்பெரிய விவாதம் போயிட்டு இருக்கு. குறிப்பா மாணிக்கம் தாக்கூர்.
இது சமீப காலமே கிடையாது. எல்லா அரசியல் கட்சிக்கும் இருக்கும் யதார்த்த எதிர்பார்ப்பு. எதுக்கு அரசியல் கட்சி நடத்துறோம்? எங்களுடைய பிரதிநிதிகள் தேர்தலில் நிக்கணும், எங்க பிரதிநிதிகள் தேர்தலில் வெற்றி பெறணும். அப்படியே கணிசமானவர்கள் வெற்றி பெற்ற ஆட்சியில அதிகாரத்துல எங்களுக்கு பங்கு வேணும். இதுக்கு தானே அரசியல் கட்சி இருக்கு. இது ஒன்றும் புதிதான சிந்தனையோ ஒரு ஒரிஜினல் தாட்டோ உலகத்துல யாருக்குமே உதிக்காத சிந்தனையோ இந்த அரசியல் கட்சிக்கு வரலையே. எல்லா அரசியல் கட்சியும் அதுக்கு தானே ஜனநாயகத்துல தேர்தலில் நிக்கிறோம்.
இவ்வளவு நாள் அந்த ஆட்சியில் அதிகாரம் பங்கு கேட்காம
இந்த ஆட்சியில யாருமே கேட்கல. இந்த ஆட்சியில அவங்களுக்கு மெஜாரிட்டி இருக்கு. வருகின்ற தேர்தலில் வருகின்ற எதிர்பார்ப்பை எல்லா அரசியல் கட்சி தான் சொல்றாங்க. எந்த அரசியல் கட்சி எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்துல வேண்டாம்னு சொல்லிட்டு தேர்தலில் நிக்கிறாங்க அப்படின்னு நாங்க ரோட்டரி கிளப் லயன்ஸ் கிளப்பா மாறிடுவோம். ஏன்னா தேர்தலில் நிக்கிற அத்தனை பேருக்கும் அதே எதிர்பார்ப்பு தான்.
இவ்வளவு நாள்
இது ஒரு புதிய சிந்தனையோ யுனிக் சிந்தனையோ ஒரு ஒரிஜினல் சிந்தனையோ கிடையாது. எல்லாருக்கும் இருக்கிற யதார்த்த சிந்தனை தான்.
தவெக வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மனநிலை காங்கிரஸ் பிரதிபலிக்குது.
இது ஒண்ணு என்ன, இது என்ன கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் மரியா அந்த மாதிரி எல்லாம் ஒண்ணும் கிடையாது. காங்கிரஸ் கட்சிக்கு 1967ல இருந்து நேரடி ஆட்சியில் இல்லை. எங்களுக்கு 1967ல இருந்து பல எதிர்பார்ப்புகள் இருக்கு. சில சமயம் வாய்ப்புகள் வந்துச்சு, வாய்ப்புகளை நழுவி விட்டோம். கட்சியில இருக்கிறவங்க எல்லாருக்குமே என்ன எதிர்பார்ப்பு இருக்கும்? எங்க கட்சி ஜெயிக்கணும், எங்க கட்சி ஜெயிச்சா வந்து எங்களுக்கும் வந்து அதிகாரத்துல பங்கு வேணும், இல்ல நேரடியாகவோ இல்லைன்னா முழுமையாகவோ இல்லைன்னா பார்ட்டாவோ வேணும். இது யதார்த்த ஒண்ணு. இது ஒன்றும் ஒரு யுனிக்காகவோ ஒரு ஒன்றும் புதுமையான கருத்தே கிடையாது. அதுல என்ன what is new about this? எந்த பார்ட்டிக்கு இந்த எண்ணம் இல்லை? ஏதாவது அரசியல் கட்சிக்கு, தேர்தலை சந்திக்கின்ற அரசியல் கட்சிக்கு இந்த எண்ணம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? உலகத்திலே சொல்ல முடியுமா?
இல்ல சார், இந்த நிலைப்பாடு டெல்லி தலைமைக்கு வலியுறுத்துவீங்களா? இந்த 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 தேர்தலை அது
சரி, இது ஒன்றும் ஒரு ஸ்டிக்கிங் பாயிண்ட் கிடையாது. ஸ்டிக்கிங் பாயிண்ட் வந்து கூட்டணி வலுவாக இருக்க வேண்டும், தேர்தலை சந்திக்க வேண்டும், எங்களுக்கு கணிசமான உறுப்பினர்கள் எங்களுடைய சார்ந்தவர்கள் தேர்தலில் போட்டியிட வேண்டும், எங்கள் கூட்டணி வெற்றி பெற வேண்டும், எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றத்துக்கு செல்ல வேண்டும். அதுக்கப்புறம் மற்றதை பார்த்துக்கலாம். இது ஒன்றும் ஒரு ஸ்டிக்கிங் பாயிண்டா இன்னைக்கே ஆன்சர் பண்ண வேண்டிய கொஸ்டினும் கிடையாது.
கூடுதலாக சட்டமன்ற தொகுதிகள் கேட்க வாய்ப்பு இருக்கு.
இருக்கிறது 234. எல்லாருக்கும் ஆசை நிறைய. ஆனா 234க்குள்ளதான் நாங்க அடங்கிக்கணும். இந்த 234க்குள்ள எப்படி அடங்கிக்கணும்ன்றது போக போதான் தெரியும். ஆனா யாரா இருந்தாலும் எதிர்பார்ப்புகள் நிறைய இருக்கும். ஆனா ரியலிஸ்டிக்கா இருந்துதான் கூட்டணி பேச்சுவார்த்தையை முடிச்சுக்கணும்.
விஜய்க்கு ராகுல் காந்தி ஆதரவு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
இல்லை, ராகுல் காந்தி வந்து எந்த ஒரு கோரிக்கை நியாயமான கோரிக்கையா இருந்தாலும் யாரா இருந்தாலும் அதுக்கு ஆதரவு கொடுப்பார். தனி மனித சுதந்திரமாக இருந்தாலும் சரி, கருத்து சுதந்திரமாக இருந்தாலும் சரி, அதுக்கு ஆதரவு தருகிறார் ராகுல் காந்தி. அவ்வளவுதான்.
விஜய் ஃபேக்டர் எந்த அளவுக்கு இந்த வரப்போற பார்லிமெண்ட் அசம்பிளி எலெக்ஷன்ல இருக்க போகுது?
ஓட்டு வரும், அதுல ஒன்றும் எனக்கு சந்தேகமே கிடையாது. ஏன்னா ஆதரவு இருக்கு, அவர்களுக்கு ஒரு எனர்ஜி இருக்கு. ஆனா ஓட்டே சீட்டா மாறுமான்னு எனக்கு சொல்ல தெரியாது. ஏன்னா ஆதரவு வாக்குகளாக மாறி வாக்குகள் சீட்டுகளாக மாறுவது என்பது ஒரு பெரிய ப்ராசஸ். அந்த ப்ராசஸ்க்கு நிறைய ஃபேக்டர்ஸ் வரணும். ஆர்கனைசேஷன், கேண்டிடேட், இதெல்லாம் நிறைய இருக்கு. அதெல்லாம் ஃபாலோ பண்ணதான் வரும். ஆதரவே ஓட்டா மாறாது, ஓட்டே சீட்டா மாறாது. ஆதரவு இருக்குன்றதை முழுமையா ஏத்துக்கிறேன், அதுல ஒன்றும் எனக்கு சந்தேகம் கிடையாது.
பல்வேறு கட்சிகள் 300 ரூபாய் கொடுத்து உணவு கொடுத்து கூட்டிட்டு வர்றாங்க. ஆனா தமிழக வெற்றி கழகத்துல அவங்களா தானா வர்றாங்கிறதா.
அதுல இருந்து என்ன வித்தியாசம்னா, அது வந்து ஒரு ரசிகர் மன்றமாக இருக்கிறது. அதனால சூப்பர் ஸ்டாரை பார்க்கறதுக்கு ரசிகர்கள் வருகிறார்கள் என்பதுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். கொள்கை பிரகடனம் செய்வதற்காக அந்த கூட்டம் வந்து வந்து கேட்கறதுக்கு வரல. அதுல வந்து ஒரு பெரிய கொள்கை பிரகடனம்லாம் செய்வது கிடையாது. ஒரு பெரிய நடிகர் ஒத்துக்கிறேன், பெரிய பாப்புலர் நடிகர்ன்றதை ஒத்துக்கிறேன். அதுக்கு ஒரு ஃபேன் ஃபாலோயிங் இருக்கு, அந்த ஃபேன் ஃபாலோயிங்காக கூட்டம் வருகிறது. ஆனா அரசியல் கட்சிக்கு அப்படி கிடையாது. ஏன்னா அவங்க வந்து மேடை பேச்சு அதெல்லாம் கேட்கறதுக்கு இன்ட்ரெஸ்ட் நிறைய பேர் குறைஞ்சு போச்சு. இப்போ இருக்கிற சோசியல் மீடியா வந்ததுனால நேர்ல வந்து தான் ஒரு பேச்சை கேட்க வேண்டும் என்று யாருக்கும் இனிமேல் விருப்பம் கிடையாது. அதுவும் நீண்ட உரையெல்லாம் கேட்கறதுக்கு யாரும் தயாரா இல்லை. ஆனா ஒரு நடிகரோ சூப்பர் ஸ்டாரோ வந்தாங்கன்னா வரும். இப்ப கூட கேள்விப்பட்டேன், எங்க குஜராத்ல எங்க மேட்ச் நடந்துச்சு, விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் பாக்குறதுக்கு அவங்க பிராக்டிஸ் பண்றதை பாக்குறதுக்கு கூட நிறைய பேர் போனாங்க. மேட்ச் பாக்குறதோட பிராக்டிஸ் பண்றதுக்கு பாக்குறது நிறைய போனாங்க. இது ஒரு இந்தியாவில ஒரு ஃபேசினேஷன் உலகம் எங்கும் இருக்கு. இதே மாதிரி பாப் ஸ்டார்ஸ் வந்தாலோ ஒரு பெரிய பாடகி வந்தாலோ இந்த நிறைய நிறைய பேர் போவாங்க. அதனால அது ஒன்றும் புதிய டெய்லர் ஸ்விஃப்ட்னு ஒரு உலகத்துல ஒரு பெரிய பாடகி இருக்கு. அந்த மாதிரி அந்த பொண்ணு எங்க போனாலும் பெரிய கூட்டம் வரதான் செய்யுது.
ஆனா இதுக்கு அப்படியே கான்ட்ரடிக்டரியா காங்கிரஸ் நிர்வாகி பிரவீன் சக்கரவர்த்தி சொல்லியிருக்காரு, முக்கியமான அரசியல் சக்தியா தமிழ்நாட்டுல விஜய் மாறிட்டாரு, அவரோட அரசியல்வாதியா தான் பார்க்க வராங்க, அவரோட நடிகரா பார்க்க வரலன்னு சொல்லியிருக்காரு.
பல பேருக்கு பல கருத்து இருக்கும். ஏன்னா எங்க கட்சியில எல்லாருக்கும் ஒரே சிந்தனை இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரே கட்சியில அதுக்கு தானே இருக்கிறோம். வெவ்வேறு வெவ்வேறு கோணத்துல சில விஷயங்களை பார்ப்பார்கள். அவர் சொல்லியிருக்கிறார். அதனால இதுவே வந்து அதிகாரப்பூர்வமான எல்லாரும் இதே தான் பின்பற்றணும்னு அவசியம் கிடையாது. நானும் ஒத்துக்கிறேன், கண்டிப்பா ஆதரவு இருக்குன்னு ஒத்துக்கிறேன். ஆனா ஆதரவே வாக்குகளாக மாறி வாக்குகளே சீட்டுகளாக மாற வேண்டும் என்றால் அதை பல ஃபேக்டர்ஸ் வந்து பிளே பண்ணணும். ரைட்டா? எல்லாரும் ஹாப்பி பொங்கல், ஹாப்பி பொங்கல் எல்லாரும்.